வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 15 சென்ட் கிழக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி பைபாஸில் 3 கிலோமீட்டர் வரணுங்க. 3 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. இந்த பெட்ரோல் பங்க்கு நேர் ஆப்போசிட்டில் பஸ் ரூட்டில், தார் ரோட்டில், கட் ரோட்டில் நம்ம பார்க்கக்கூடிய 15 சென்ட் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் என்னென்ன லேண்ட்மார்க் இருக்குதுங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. பாருங்கள், இந்த காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க, நியூவாக ஆகிருக்குதுங்க. இந்த காம்ப்ளெக்ஸு ஒன்று, ரெண்டாவது இந்த பெட்ரோல் பங்க்கு ரெண்டு, மூணாவது பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க, நாலு சாந்தி மகால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாமே ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேருந்து இதெல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. சாந்தி மகால் டோல்கேட்டுங்க. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா டோல்கேட் ஓப்பன் ஆகுதுங்க. அது ஓப்பன் ஆகிட்டா நல்ல குரோத் ஆகுங்க. ஜெம் ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு 3 கிலோமீட்டர் தாங்க. கிழக்கு பார்த்த சைட்டு. நிறைய ஹோட்டல்கள் புதுசாக ஆகிட்டு இருக்குதுங்க. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. GEM school, tollgate, Shanthi Mahal, petrol bunk, bus stop இதெல்லாமே இருக்கிறனால இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல குரோத் ஆகுங்க. பாருங்கள், ஆராத்யா ஹோட்டல்ஸ், ஆர்யா பவன், இது மாதிரி பார்த்தீங்கன்னா 6 ஹோட்டல்ஸ் புதுசாக இந்த 1 கிலோமீட்டர் தொலைவில் ஆகிருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடங்க. பைபாஸ் பக்கத்துலேயே, ஃபோர்வே ட்ராக் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் 15 சென்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. வந்தால் தார் ரோட்டு மேலே, பஸ் ரூட்டில், கட் ரோட்டில் பாருங்கள் சைட்டு இதுதானுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு நீட்டாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டை வாங்கிட்டால் நீங்கள் கல்லுக்கால் போடணும் அப்படிங்கிற வேலை கூட இல்லைங்க. எல்லாம் ஆல்ரெடி பண்ணி ரெடியாக இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. பாருங்கள், தார் ரோட்டு மேலேயே சைட் இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பல மடங்கு குரோத் ஆகு. ஏன்னா தார் ரோட்டு மேலே இருக்குது, கிழக்கு பார்த்து இருக்குது. பல்லடத்துல 3 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. சைட்டோட அளவு ரோடு பேஸில், தார் ரோடு பேஸில் 70 அடிங்க. அகலம் நீளம் 90 அடிங்க. விலை மிக மிக குறைஞ்ச விலைங்க. 2,20,000 ரூபா ஒரு சென்ட்டின் விலைங்க. மொத்தம் 15 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. மேலும் உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் கொடுத்து கொடுக்கலாங்க. எகைன் மறுபடியும் சொல்கிறேங்க, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்குது, ஜெம் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, சாந்தி மகால் பக்கத்தில் இருக்குது, டோல்கேட் பக்கத்தில் இருக்குது, பல்லடம் 3 கிலோமீட்டரில் இருக்குது, கிழக்கு பார்த்து இருக்குது. லேண்டுக்கு பக்கத்துலேயே 6 ஹோட்டல்ஸ் புதுசாக இருக்குதுங்க. சாப்பாடு ஆக்க வேண்டிய வேலையே இருக்காதுங்க.
லேண்டிலேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த டோல்கேட் இருக்குதுங்க. இது ஓப்பன் ஆகிட்டா நல்லா குரோத் ஆகுங்க. இது அடுத்த மாதம் இந்த டோல்கேட்டு ஓப்பன் ஆகுதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. மிக குறைஞ்ச விலையில் உங்களுக்கு கிடைக்குது. இன்வெஸ்ட் பண்ணால் பல மடங்கு குரோத் ஆகும். நன்றி, வணக்கம்.